சனிப்பெயர்ச்சி என்பது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வதாகும். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களை ஏற்படுத்துகிறது. மார்ச் 29, 2025 அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது அனைத்து 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். கும்பம் ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு செல்கிறார். இதனால் சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமை வளரும். இரண்டாவது குடும்ப மற்றும் நிதி வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் பேச்சில் கவனம் தேவை. நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணலாம், ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்துவது அவசியம். சமூகத்தில் மதிப்பு, மரியாதை உயரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடவும். எள்ளு மற்றும் கருப்பு வஸ்திரங்களை தானமாக வழங்கவும். ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளவும்.